இந்த பூமியை 1000 வருடம் அரசாள போகிறார். கர்த்தர் அரசாளும் போது அவருடன் கூட இந்த பூமியை அரசாள மனிதர்கள் தேவை. அதற்காக இப்பொழுதே ஒரு கூட்டத்தை கர்த்தர் ஆயத்தப்படுத்துகிறார். அதற்கு தான் நம்மை ஆயத்தப்பட சொல்லுகிறார். அவருடைய நீதி நியாயங்களை நாம் படித்து புரிந்து கொண்டு நாம் அதை கடைபிடித்து வாழ்ந்தால்தான் கர்த்தருடைய ராஜ்யத்தில் போய் 1000 வருட அரசாட்சியில் அவரோடு கூட நாமும் ராஜாக்களாக அரசாளும் போது நம் மத்தியில் இருக்கிற மக்களுக்கு நாம் நீதியில் வழி நடத்த முடியும். நாம் நீதியை கற்றிருந்தால் தானே மற்றவர்களை வழி நடத்த முடியும். ஒரு நீதிபதி நியாயம் தீர்க்க வேண்டும் என்றால் அவர் சட்டம் படித்திருக்க வேண்டாமா? நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. உபாகமம் 13ஆம் அதிகாரம். இந்த வேத பகுதியில் கடைசி காலத்தில் கள்ள தீர்க்கதரிசி எழும்பி ஒரு புதிய தெய்வத்தை உருவாக்குவான். இதுவரைக்கும் மனிதர்கள் கேள்விப்படாத ஒரு புதிய தெய்வத்தை உண்டாக்கி அது அற்புதங்களும் அடையாளங்களும் செய்யும்படியாக அதற்கு வல்லமை கொடுப்பான் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். வெளிப்படுத்தல் 13ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. உபாகமம் 13ஆம் அதிகாரத்திலும் இப்படி கொடுக்கப்பட்டிருக்கிறது. கானானுக்குள் பிரவேசித்த பின்பு அவர்கள் இஸ்ரவேலர்கள் இப்படிப்பட்ட சந்தர்ப்பத்தை சந்திக்க வேண்டியிருக்கும். கர்த்தர் சோதிக்கும்படியாக இப்படி அவர்களுக்கு ஒரு சோதனை வரும். இப்படிப்பட்ட காரியத்தை செய்கிற ஒரு தீர்க்கதரிசியோ அல்லது ஒரு சொப்பனக்காரனோ எழும்பி ஒரு சிலை செய்து அது அற்புதங்கள் அடையாளங்கள் செய்யும் என்று சொல்லுவான். அதை நம்பி அதை வணங்க போகக்கூடாது. சிலை செய்து வணங்க சொல்லுவான், வணங்கக்கூடாது. அற்புதம் அடையாளம் நடக்கும் என்று சொல்லுவான், அதையும் வணங்க போகக்கூடாது. அற்புதங்கள் அடையாளங்களை செய்ய வைத்தும் காண்பிப்பான், நிரூபித்தும் காண்பிப்பான். அப்பொழுதும் அதை வணங்க போகக்கூடாது. ஒரு சிலை அற்புத அடையாளங்கள் செய்தாலும் அதை நாம் வணங்க போகக்கூடாது என்று கர்த்தர் சுமார் 4000 வருடங்களுக்கு முன்பாக மோசேயா தீர்க்கதரிசியின் காலத்தில் நமக்கு எழுதி வேதாகமத்தில் கொடுத்திருக்கிறார். சரி, வெளிப்படுத்தல் 13ஆம் அதிகாரத்தில் 2000 வருடங்களுக்கு முன்பாக இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிற யோவான் தீர்க்கதரிசி எழுதின வெளிப்படுத்தின புஸ்தகத்திலும் 13ஆம் அதிகாரம் இப்படியாக கொடுத்திருக்கிறார். ஒரு சிம் கார்டு போன்ற ஒரு சிறிய பொருள் ஒன்றை தயாரித்திருக்கிறார்கள். கம்ப்யூட்டர் சொல்வதை மனிதன் செய்யும்படியாக மனித மூளையோடு கம்ப்யூட்டரை இணைத்து விடுவது. ஒரு மனிதன் மூளைக்குள் அதை வைத்து விட்டால் கம்ப்யூட்டர் சொல்வதையெல்லாம் அந்த மனிதன் செய்வான். இங்கே நடந்து போ என்றால் போவான், அதை எடு என்றால் எடுப்பான், வை என்றால் வைப்பான். அதாவது ஒரு மனிதனை அடிமையாக்கி ஒரு ரோபோவை தெய்வமாக்கி அது சொல்வதையெல்லாம் மனிதன் செய்வது போல இப்பொழுது ஒரு டெக்னாலஜி கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இது வருங்காலத்தில் வளர்ந்து வளர்ந்து 666 என்ற வெளிப்படுத்தல் 13ஆம் அதிகாரம் கடைசி வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிற முத்திரை பதிக்கப்பட்ட ஒரு சிப்பாக வரும். அதுவும் கண்டுபிடிக்கப்பட்டாயிற்று, RFID chip என்று. அதை மனிதனுடைய வலது கையிலோ அல்லது நெற்றியிலோ வைப்பார்கள் என்றும் வெளிப்படுத்தல் 13ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த சிப்பை வைத்து மனிதனுக்குள் வைத்து அந்த சிப்புடைய ரிமோட் கண்ட்ரோல், அதனுடைய செயல்களை எல்லாம் கம்ப்யூட்டரோடு இணைத்து விடுவார்கள். இப்பொழுது ஒயர்கள் எதுவும் இருக்காது, ரிமோட் மூலியமாகவே, அதாவது ரிமோட்டை வைத்து டிவி போடுவது போல கம்ப்யூட்டர் என்னென்ன சொல்லுகிறதோ அதையெல்லாம் மனிதன் கேட்பான். அந்த சிப்பை வைக்கப்பட்டு விட்டார். இப்படியாக மனித இனத்தை அடிமையாக்கக்கூடிய ஒரு விஞ்ஞான வளர்ச்சி வந்திருக்கிறது. இது முதலில் நல்ல விதமாக சொல்லுவார்கள், நல்ல காரியங்களுக்கு பயன்படுத்துவார்கள் இந்த விஞ்ஞான தொழில்நுட்பத்தை. அதன் பின்பாக அதை அந்தி கிறிஸ்து இந்த டெக்னாலஜியை பயன்படுத்த தொடங்குவான். அவனுடைய ஆளுகைக்குள் அதன் பிறகு செல்லும். அவன் இதை பயன்படுத்தி மனித ஒட்டு மொத்த இனத்தையுமே அவன் அடிமையாக்க முயற்சி செய்வான். இந்த நிலையில் கடைசியில் அவன் இஸ்ரவேலில் கட்டப்பட போகிற தேவாலயத்தில் அவன் போய் மகா பரிசுத்த ஸ்தலத்தில் உட்கார்ந்து கொள்வான். இப்படி மனித இனை மீண்டுமாக ஆதாம் ஏவாள் காலத்தில் என்ன நடந்ததோ மனித இனத்தை அவன் ஆளுகை செய்ய அவன் வந்தான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால், அவர் சிலுவை மரணத்தினால் நம்மை மீட்டுக் கொண்டார். மீண்டுமாக இந்த பூமியை ஆளுகை செய்ய வெளியரங்கமாகவே தேவாலயத்தின் மகா பரிசுத்த ஸ்தலத்தில் போய் அவன் உட்காருவான். இந்த பூமி என்னுடையது, நானே தெய்வம் என்று சொல்லும்படியாக அவன் அங்கே நுழைந்து அங்க உட்கார போவான். அப்பொழுது நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மகிமை பொருந்தினவராய், ராஜாதி ராஜாவாய், கர்த்தாதி கர்த்தாவாய் அவர் மீண்டுமாக வருவார். அந்த நாளில் அவர் வருவார். அப்பொழுது வந்து அவனை அழித்து, அவனை பின்பற்றின எல்லா மனிதர்களையும் அழித்து, குதிரைகளின் கடிவாளம் வரைக்கும் இரத்தம் ஓடுமா இஸ்ரவேல் தேசத்தில், எருசலேமில். அந்த அளவுக்கு இரத்த ஆறு ஓடும். அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சுத்திகரிப்பை கர்த்தர் உண்டு பண்ணி, தாமே ராஜாதி ராஜாவாய் சர்வ வல்லமையுள்ள தேவன் நம் மத்தியில் வந்து ராஜாதி ராஜாவாய் பிரத்யட்சமாய் நம்முடன் பக்கத்திலேயே அமர்ந்து எருசலேமிலே மகாநகரத்தில் அங்கு அவர் வாசம் செய்து 1000 வருடம் இந்த பூமியை அரசாள போகிறார். எல்லா ராஜாக்களையும் தேசங்களில் ஏற்படுத்தி அந்த ராஜாக்களின் மேலெல்லா ராஜாக்களுக்கும் மேலாக ராஜாதி ராஜாவாய் வீற்றிருந்து இந்த பூமியை 1000 வருடம் அரசாள போகிறார். அப்படி கர்த்தர் அரசாளும் போது அவருடன் கூட இந்த பூமியை அரசாள மனிதர்கள் தேவை. அதற்காக இப்பொழுதே ஒரு கூட்டத்தை கர்த்தர் ஆயத்தப்படுத்துகிறார். அதற்கு தான் நம்மை ஆயத்தப்பட சொல்லுகிறார். வேத வசனத்தை தியானித்து அவருடைய நீதி நியாயங்களை கற்றுக்கொண்டு நாம் ஆயத்தப்பட்டால், அவருடைய நீதி நியாயங்களை நாம் படித்து புரிந்து கொண்டு நாம் அதை கடைபிடித்து வாழ்ந்தால்தான் கர்த்தருடைய ராஜ்யத்தில் போய் 1000 வருட அரசாட்சியில் அவரோடு கூட நாமும் ராஜாக்களாக அரசாளும் போது நம் மத்தியில் இருக்கிற மக்களுக்கு நாம் நீதியில் வழி நடத்த முடியும். நாம் நீதியை கற்றிருந்தால் தானே மற்றவர்களை வழி நடத்த முடியும். ஒரு நீதிபதி நியாயம் தீர்க்க வேண்டும் என்றால் அவர் சட்டம் படித்திருக்க வேண்டாமா? சட்டமே படிக்காத ஒரு மனிதனை நீதிபதி என்று நியமிப்பார்களா யாராவது? வேத புத்தகத்தையே படிக்காதவர்களை, வேத வசனங்களை, நீ கர்த்தருடைய நீதி நியாயங்கள் எதுவும் தெரியாதவர்களை எப்படி கர்த்தர் தம்முடைய ராஜ்யத்தில் வைத்து அவருக்கு ஆளுகை பொறுப்பை அந்த மனிதனுக்கு கொடுக்க முடியும்? இது பொருந்தாதல்லவா? லாஜிக் இல்லை. அதனால்தான் கர்த்தர் சொல்லுகிறார், வேத வசனங்களை தியானியுங்கள், ஜெபியுங்கள், என்னுடைய நீதி நியாயங்களை கற்றுக்கொள்ளுங்கள், ஜெபித்து என் வல்லமையை பெற்றுக் கொள்ளுங்கள், என் அன்பை புரிந்து கொள்ளுங்கள். கர்த்தருடைய ஆளுகையில் ஆளப்போகிற 1000 வருட அரசாட்சியில் ஆளப்போகிற மனிதர்கள் அன்பு நிறைந்தவர்களாய் இருக்க வேண்டும். தங்கள் மக்களை அன்பால் வழி நடத்தக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். நீதி நியாயங்களை கற்றவர்களாக இருக்க வேண்டும். நீதி நியாயங்களை பின்பற்றுகிறவர்களாய் இருக்க வேண்டும். அதற்கு ஒரு கூட்டத்தை கர்த்தர் ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார். இது சத்தியம், நிச்சயம், உண்மை. அதில் நாமும் ஒருவராக இருக்க வேண்டும். நாம் கர்த்தருக்கு இடம் கொடுத்தால், நம் வாழ்க்கையை அவருக்கு அர்ப்பணித்து, கர்த்தாவே என்னையும் இந்த கூட்டத்தில் சேர்த்து கொள்ளும் என்று நாம் அர்ப்பணித்து நாம் இடம் கொடுக்க மனம் இருந்தால் கண்டிப்பாக உங்களையும் கர்த்தர் சேர்த்துக் கொள்வார். கர்த்தர் ஆயத்தப்படுத்த விரும்புகிறார் தம்முடைய வருகைக்கு. இந்த பூமியை ஆளுகை செய்ய ஒரு மனித கூட்டத்தை தெரிந்து கொள்ள அவர் விரும்புகிறார். அதற்காக தான் இந்த காரியங்களை கர்த்தர் செய்கிறார். தயவு செய்து வருகிற சோதனை காலத்திற்கு நிற்கும்படி கர்த்தருடைய நீதி நியாயங்களை கடைபிடித்து அதை கற்றுக்கொண்டு வேத வசனத்தை கற்றுக்கொள்ள வேண்டும், படிக்க வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும், கடைபிடித்து நடக்க வேண்டும். ஒரு உதாரணத்திற்கு ஒரு காரியத்தை பார்ப்போம். ஒரு பள்ளிக்கு கணக்கு ஆசிரியர் தேவை.
அதற்காக நாம் கணக்கு பாடம் என்று என்ன என்று கூட தெரியாத ஒரு மனிதனை கணக்கு ஆசிரியராக வைக்க முடியுமா? எந்த பள்ளியாவது நியமிப்பார்களா? நான் கணக்கு பாடம் படித்ததில்லை, நான் ஆங்கிலம் படித்திருக்கிறேன், அறிவியல் படித்திருக்கிறேன் என்று ஒருவர் வந்து, ஒரு ஆசிரியர் வந்து சொன்னால் அந்த ஆசிரியரை அந்த பள்ளி ஏற்றுக்கொள்ளுமா? நீரே கணக்கு பாடம் படிக்கவில்லை, நீர் எப்படி வந்து கணக்கு பாடத்தை சொல்லிக் கொடுப்பீர் என்று கேட்பார்களா? கேட்க மாட்டார்களா? அதே போல கர்த்தருடைய 1000 வருட அரசாட்சி என்பது நீதி நியாயங்கள் நிறைந்தது. அந்த நீதி நியாயங்கள் நிறைந்த அந்த அரசாட்சியில் நாம் ஆளுகை செய்ய வேண்டும், அதில் நாம் வாழ வேண்டும் என்றால் நாம் நீதி நியாயங்களை கற்றிருக்க வேண்டும். கர்த்தருடைய வழிகளில் நாம் நடக்க வேண்டும். நாம் படித்திருக்க வேண்டும், புரிந்திருக்க வேண்டும். வேத வசனத்தின்படிதான் 1000 வருட அரசாட்சி நடக்கும். அப்பொழுது கர்த்தருடைய வசனத்தை படித்து அறிந்து கீழ்ப்படிந்து வாழ்ந்தவர்களை தான் கர்த்தர் அங்க அரசால அங்க அனுமதிப்பார். அதற்கு நமக்கே சட்டம் தெரியாது, நமக்கே நியாயம் தெரியாது. இன்றைய வேத வசனங்கள் தான் அந்த காலத்தில் சட்டமாக இருக்க போகிறது. சட்ட புத்தகத்தை படிக்காமல் சட்டத்தை எப்படி நிர்வகிக்க முடியும்? வேதாகமம் 1000 வருட அரசாட்சியில் சட்ட புத்தகமாக இருக்க போகிறது. அதுதான் எல்லா அரசின் திட்டங்களுக்கும் அடிப்படையாக இருக்க போகிறது. எல்லா அரசாங்கமும் இதைத்தான் கடைபிடிக்க போகிறது. இப்பொழுதும் வேதாகமத்தின் அடிப்படையில் தான் அரசியல் சட்டங்களை பல தேசங்களில் எழுதப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்க நாம் கர்த்தருடைய வழிகளை அறியாமல் அவருக்கு கீழ்ப்படியாமல் இருக்கக்கூடாது. கர்த்தருடைய வழிகளை அறிந்து கர்த்தருக்கு பயந்து அவருக்கு கீழ்ப்படிந்து அவருடைய கற்பனைகளையும் அவருடைய நியாயங்களையும் அவருடைய கட்டளைகளையும் படித்து புரிந்து கொண்டு கீழ்ப்படிந்து வாழ்கிறவர்களாய் நாம் மாற வேண்டும். இப்பொழுதே இது நடக்க வேண்டும். காலம் சமீபமாயிற்று. சோதனைக்காரன் வந்துவிட்டால், உபத்திரவ காலம் தொடங்கிவிட்டால், வேதாகமத்தை படிக்க வேண்டும் என்ற வாஞ்சை நமக்கு வேண்டுமானால் அப்பொழுது வரலாம். ஆனால் வேத புத்தகம் இருக்காது. இன்றே ஒரு நாட்டில் இன்டர்நெட் வழியாக வேதாகமத்தை படிக்க முடியாதபடிக்கு செய்து வைத்திருக்கிறார்கள். செல்போனில், லேப்டாப்பில் படிக்க முடியாது. ஏற்கனவே ஒரு சில இடங்களில் வீடு வீடாக சென்று வேதாகமத்தை எடுத்து ஒருவர் வீட்டிலும் வேதாகமம் இருக்கக்கூடாது என்று ஒரு நாட்டில் சட்டமே போட்டிருக்கிறார்கள். அப்பொழுது வேதாகமத்தை படிக்க வேண்டும் என்கிற வாஞ்சை நமக்கு அந்த கஷ்டம் வந்த பின்பாக எல்லாருக்கும் வரும். இப்பொழுது வந்துவிட்டால் எடுத்து படிக்கலாம், அப்பொழுது வந்தால் வேதாகமம் கிடைக்காது.
ஒரு வேதாகமம் தடை செய்யப்பட்ட ஒரு தேசத்தில் ஒரு தேவாலயம் இருந்திருக்கிறது, ஒரு சபை இருந்திருக்கிறது. அந்த சபையில் இருந்த ஒரு போதகர் ஒரு வேதாகமத்தை எடுத்து ஒவ்வொரு புத்தகத்தையும் கிழித்து, அதாவது 66 புத்தகங்கள் இருக்கிறது அல்லவா வேதாகமத்தில், ஆதியாகமம் ஒருவருக்கு, யாத்திராகமம் ஒருவருக்கு, உபாகமம் ஒருவருக்கு, லேவியராகமம், எண்ணாகமம் என்று ஒவ்வொரு புத்தகத்தையும் எடுத்து பிரித்து ஒவ்வொருத்தரையும் படித்து வைத்துக் கொள்ள சொல்லிவிட்டாராம். வேதாகமம் கிடைக்காத காலத்திலும் கூட இவர்களை வைத்து வேதத்தை போதிக்க வசதியாக இப்படி செய்தாராம். இது ஏற்கனவே நடந்த சம்பவங்கள். நாம் வாழ்கிற காலம் எப்படிப்பட்டதா இருக்கிறது? எந்த நேரத்திலும் எதுவும் நடக்கலாம். கடைசி காலத்தில் இருக்கிறோம், ஆபத்தான காலத்தில் இருக்கிறோம். தயவு செய்து உணர்வடைவோம். புதிய தெய்வம் வரப்போகிறது. அதை வணங்க சொல்லி கட்டாயப்படுத்த அதிகாரங்கள் நினைக்க போகிறது. அதிகாரங்கள் செயல்படுத்தப்படும். இதை எடுத்துதான் ஆக வேண்டும் என்ற கட்டாய சூழ்நிலை கட்டாயப்படுத்தப்படுவார்கள். இல்லை என்றால் நமக்கு வசதி வாய்ப்புகள் குறைக்கப்படும், சலுகைகள் கிடைக்காது. இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் உருவாக போகிறது. இதற்கெல்லாம் எதிர்த்து நிற்க வேண்டும் என்றால் கர்த்தருடைய அன்பை ருசி பார்க்க வேண்டும். நாம் வேத புத்தகத்தை படிக்க வேண்டும். அப்பொழுது கர்த்தர் நமக்குள் இடைப்பட்டு நம்முடன் பேசுவார். கர்த்தரோடு பேசுகிற பழகுற பழக்கம் ஏற்படும். கர்த்தருடைய வார்த்தைகளை புரிந்து கொள்ளுகிற பழக்கம் ஏற்படும். அதனால் நாம் கர்த்தருடைய வழிகளை கேட்டு எப்படி தெரிந்து கொண்டு நடக்க வேண்டும் என்பதை அந்த தீர்க்க தரிசன ஆவியை பெற்றுக்கொள்வோம். தீர்க்க தரிசன அபிஷேகம் நமக்குள் இருக்கும்போது எந்த சூழ்நிலையிலேயும் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, ஆண்டவரே நான் இதை என்ன செய்ய வேண்டும் என்று கேட்போம். கர்த்தர் சொல்லுகிற பதிலை இது கர்த்தர் தான் சொல்லுகிறார், நம் மனதில் தோன்றியதல்ல, பொல்லாத சாத்தான் சொல்லியது அல்ல என்று நம்மால் பிரித்து பார்க்க தெரியும். அதனால் இந்த பழக்கங்கள் ஏற்பட வேண்டும். காலம் மிக குறுகியதாய் இருக்கிறது. உபத்திரவ காலம் சமீபமாய் இருக்கிறது. உணர்வடைவோம், விழிப்படைவோம். நம் ஆத்துமாக்களை நாம் காப்பாற்றிக் கொள்வோம். நாம் காப்பாற்றப்படுவது நம் கையில் இருக்கிறது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.